இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நான்காவது தடவையாக இலங்கைக்கு வந்திருக்கிறார். ஒரு தசாப்த காலத்துக்குள் நான்காவது விஜயம். இந்த நான்காவது விஜயத்துக்குள், அதாவது 4 தடவைகள் அவர் வந்த பொழுதும் அவர் 4 வேறு ஜனாதிபதிகளை சந்தித்திருக்கிறார். இலங்கை தீவில் அவர் வந்து போன இந்த 4 தடவைகளிலும் 4 தலைவர்கள் மாறியிருக்கிறார்கள். இது இலங்கை தீவின் அரசியல் பொருளாதார ஸ்திரமின்மையை காட்டுகின்றது. அதாவது இலங்கை தீவில் அடிக்கடி மாற்றங்கள் நிகழ்கின்றன. ஆனால் திரு மோடி அவர்களின் வருகை பொறுத்து இலங்கை தீவில் மாறாத 2 விடயங்கள் இருக்கு. ஒன்று, இனப்பிரச்சினை தொடர்பான இந்தியாவின் நிலைப்பாட்டில் பெரிய மாற்றம் இல்லை. இரண்டு, மீனவர்கள் பிரச்சனை, அதுவும் ஒரு தமிழ் பிரச்சனை, மாற்றமில்லை. இந்த 2 விடயங்கள் தவிர பல விடயங்களில் மாறியிருக்கு இலங்கையில். இந்தியாவில் பிரதமராக அவர்தான் இருக்கிறார். இந்தியாவின் வெளியுறவு கொள்கையிலும் மாற்றம் இல்லை தமிழர்கள் பொறுத்து. இந்த திரு மோடி அவர்களுடைய விஜயத்தை நாங்கள் 3 பின்னணிகளுக்குள் வைத்து பார்க்கணும். முதலாவது பிராந்திய பின்னணி, இரண்டாவது கொழும்பை மையமாக கொண்டு, மூன்றாவது தமிழ் நோக்கு நிலை. இதில் பிராந்திய பின்னணி என்று பார்ப்போமாக இருந்தால், பிராந்தியத்தில் இந்தியா இன்றைக்கு உலகின் வேகமாக வளரும் பொருளாதாரங்களில் ஒன்று. அதே சமயம் இந்தியா அயலவர் முதலில் என்ற ஒரு கொள்கையை, ஒரு கோஷத்தை முன்வைக்கின்றது. ஆனால் நடைமுறையில் இந்தியாவுக்கு அயலில் இருக்கும் சிறிய நாடுகள் முழுக்க முழுக்க இந்தியாவின் கட்டுப்பாட்டுக்குள் இல்லை. அரசறிவியலில் ஒரு வார்த்தை பிரயோகம் இருக்கு, ஸ்பேர் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் என்று, அதாவது செல்வாக்கு மண்டலம். இந்த பிராந்தியம் இந்தியாவின் செல்வாக்கு மண்டலத்துக்குள் வருகிறது. ஆனால் இந்தியாவின் செல்வாக்கு மண்டலத்துள் காணப்படும் பங்களாதேஷ், மாலத்தீவுகள், நேபாளம், இலங்கை போன்ற நாடுகளை கையாளும் விடயத்தில் இந்தியாவுக்கு ஒருவித சகட யோக நிலைதான் காணப்படுகிறது. ஜோதிடர்கள் சொல்வார்கள் சகட யோகம் என்று, ஏற்றமும் இறக்கமும். சில நேரங்களில் அங்கே வரக்கூடிய அரசாங்கங்கள் இந்தியாவுக்கு கிட்ட வரும், சில நேரங்களில் சீனாவுக்கு கிட்ட போகும். எப்படி பார்த்தால் இந்த பிராந்தியத்தில் இருக்கும் அந்த குட்டி நாடுகள் பெரும்பாலானவை சீன விரிவாக்கத்துக்குள் போய்விடுமா, தன்னுடைய செல்வாக்கு மண்டலத்துக்கு வெளியே போய்விடுமா என்ற ஒரு பதட்டம் இந்தியாவிட்ட இருக்கு. அதாவது இந்த விடயத்தில் இந்த நாடுகளை கையாள்வது என்பது ஒருவித சகட யோகமாகத்தான் இந்தியாவுக்கு இருக்கு. இலங்கையிலும் இப்போ நிலைமை அப்படி. ஏன்னு சொன்னால், இலங்கையில் இப்போ ஆட்சிக்கு வந்திருக்கிறது சீன இடதுசாரி மரபில் வந்த இந்திய விஸ்தரிப்புவாதத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை சில தசாப்தங்களுக்கு முன்பு வரை கடுமையாக கொண்டிருந்த ஜேவிபியை அடித்தளமாக கொண்ட தேசிய மக்கள் சக்தி என்பிபி. அப்போ இந்த அரசாங்கம் சீனாவை நோக்கி போயிடலாம் என்ற பயம் பரவலாக இருக்கு. ஏனென்றால் இது சீன மரபில் வந்தது மட்டுமல்ல, இந்த அரசாங்கம் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு இலங்கைக்கான சீன தூதுவர் யாழ்ப்பாணம் வந்திருந்தார். வந்திருந்து ஒரு ஊடக சந்திப்பை நடாத்தி அதில் சொன்னார், தமிழ் மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு வழங்கிய ஆணையை பாராட்டியிருந்தார். அந்த ஊடக சந்திப்பில் அவர் தமிழ் மக்கள் இந்த அரசாங்கத்துக்கு வழங்கிய ஆணையை ஆதரித்தும் சிலாகித்தும் பேசியிருந்தார். இது ஏற்கனவே சீன மரபில் வந்த ஒரு கட்சி, ஏற்கனவே இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை கொண்டிருந்த கட்சி என்ற இந்த படிமத்தை புதுப்பிக்கக்கூடியது என்ற ஒரு அச்சம் என்பிபிக்கு இருக்கும். இந்த பின்னணிக்குள் இந்த என்பிபி அரசாங்கம் என்பது பொருளாதார நெருக்கடியின் குழந்தை. அப்போ பொருளாதார நெருக்கடியை மீட்கவில்லை என்று சொன்னால், பொருளாதார நெருக்கடியிலிருந்து இலங்கையை மீட்கவில்லை என்று சொன்னால் இந்த அரசாங்கத்துக்கு எதிர்காலம் இல்லை. அப்போ பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்கிறது என்று சொன்னால் இந்த பிராந்தியத்தில் வேகமாக வளரும் பொருளாதாரமாகிய இந்தியாவை தவிர்த்துட்டு யோசிக்க இயலாது மட்டுமல்ல, ஆபத்தான தருணங்களில் இந்தியா தான் கிட்ட வருகிறது மட்டுமல்ல, கடந்த 15 ஆண்டுகளாக தமிழர்கள் விவகாரத்தில் இந்தியா கொழும்புக்கு கூட நெருக்கமாக நிற்குது என்ற ஒரு தோற்றப்பாடு உண்டு. இப்போ இந்த பின்னணியில் ஏற்கனவே சீனாவோடு அடையாளம் காணப்பட்ட இந்தியாவுக்கு எதிராக பார்க்கப்பட்ட ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்திருக்கு. இந்த பின்னணிக்க இந்தியா, சீனா, அமெரிக்கா, ஐரோப்பா ஆகிய பேரரசுகளின் இழிவிசைகளுக்குள் தான் சிக்கினால் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் தன்னுடைய திட்டங்கள், தன்னுடைய அரசியல் பாதை நெருக்கடிக்குள்ளாகலாம் என்று இந்த அரசாங்கத்துக்கு தெரியுது. அதனால் பிராந்திய மட்டத்தில் அது சுதாகரிப்புகளை செய்ய வேண்டி இருக்கு. இந்த பின்னணிக்குள் தான் பிரதமர் மோடியின் வருகை 4வது தடவை நிகழ்ந்திருக்கு. அப்போ இந்த பின்னணிக்குள்ளால தான் ஜேவிபியை மையமாக கொண்ட என்பிபி எப்படி திரு மோடி அவர்களுடைய வருகையை அணுகுகிறது என்று பார்ப்போம். அதாவது இந்தியாவை சுற்றி இருக்கிற குட்டி நாடுகளை கையாள்வதில் இந்தியாவின் நிலைப்பாடு சகடயோகமாக இருக்கு. அப்போ இந்த பதட்டத்தை தணித்து தன்னை இந்தியாவுக்கு நெருக்கமாக காட்ட வேண்டிய ஒரு தேவை இலங்கைக்கு இருக்கு. அதனால தான் ஒரு காலம், அதாவது 87 இந்திய இலங்கை உடன்படிக்கையை தொடர்ந்து இந்தியாவுக்கு எதிரான கோஷத்தை முன்வைத்து தன் இரண்டாவது ஆயுத போராட்டத்தை நடாத்திய ஒரு அமைப்பு அந்த இந்திய பிரதமருக்கு இப்போ விசேட விருது கொடுத்து அவரை கௌரவிக்கின்றது. இது முதலாவது. இரண்டாவது, கொழும்பின் நோக்கு நிலை. அதில் ஓரளவுக்கு நாங்கள் முன்னுக்கு சொல்லிட்டோம். அதை கொழும்பின் நோக்கு நிலை என்று பார்க்கல தன்னை ஒரு சீனாவோட சேர்த்து பார்க்கக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கை உணர்வு என்பிபிகிட்டே இருக்கு. உண்மையில் ஜேவிபி என்ற கேக்குக்கு பூசப்பட்ட ஐசிங் தான் என்பிபி என்று பகுடியாக சொல்வார்கள். அப்போ தன்னை ஒரு இந்தியாவின் எதிரியாகவோ அல்லது சீனாவின் வாரிசாகவோ பார்க்கக்கூடாது என்ற எச்சரிக்கை உணர்வு என்பிபிகிட்டே இருக்கு. மேல பொருளாதார நெருக்கடியை மீட்கும் விடயத்தில் அது தனக்கு பொருத்தமில்லை என்றும் அவர்களுக்கு தெரியுது. போதாக்குறைக்கு ரணில் விக்ரமசிங்க உட்பட யூஎன்பியின் ஆட்கள் இந்த அரசாங்கத்தை இந்தியாவோடு முரண்படுமாறு தூண்டக்கூடிய விதத்தில் கருத்துக்களை தெரிவிக்கின்றார்கள். இந்த அரசாங்கம் அதில் கருத்து சொல்லி ஒன்றில் தன்னை இந்தியாவோட சேர்த்து காட்டணும், இல்லை இந்தியாவுக்கு எதிராக கருத்து சொல்லணும். ரெண்டுமே இந்த அரசாங்கத்துக்கு பிரச்சனை. அப்போ இந்த பின்னணிக்குள்ள இந்த அரசாங்கம் இந்தியாவின் செல்வாக்கு மண்டலத்துக்கு வெளியே தான் போக தயாரில்லை என்ற ஒரு செய்தியை உணர்த்த வேண்டிய தேவை இருக்கு, பொருளாதார நெருக்கடியை கருதி கூறுமிடத்து. இது ரெண்டாவது. மூன்றாவது தமிழ் நோக்கு நிலை. தமிழ் நோக்கு நிலை என்று பார்த்தால் கடந்த 15 ஆண்டுகளாக இந்தியாவின் நிலைப்பாடு திரு மோடி அவர்களுக்கு முன்னும் மோடி காலத்திலும் 13வது திருத்தம் தான். 13வது திருத்தத்தை அமுல்படுத்து அல்லது யாப்பில் இருப்பதை நிறைவேற்று என்பதுதான் இந்தியாவின் கோரிக்கையாக இருக்குது. இது ஒரு மாறா கோரிக்கையாக இருக்குது. இதில் குட்டி குட்டி மாற்றங்கள் வந்திருக்கு. அப்படின்னு சொன்னால் இந்த போன ஜெனிவா கூட்டத்தொடரில் இந்தியா வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை. அதுபோல் இந்திய அமைச்சரவையின் பிரதானிகளில் முக்கியமானவராகிய அமித்ஷா அவர்கள் ராமேஸ்வரத்தில் வைத்து சில ஆண்டுகளுக்கு முன் இலங்கையில் இடம்பெற்றது இன அழிப்பு என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார். தவிர திரு மோடி அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு முறை கூட்டுறவு சமஷ்டி கோஆபரேட் ஃபெடரலிசம் பற்றி ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இது சின்ன சின்ன மாற்றங்கள். ஆனால் வெளியுறவு கொள்கை என்று பார்க்க இந்தியா தொடர்ந்தும் 13வது திருத்தத்தை அமுல்படுத்து என்று சொல்லுது. ஆனால் இதில் ஒரு கேள்வி இருக்குது. 13வது திருத்தத்தை அமுல்படுத்துகின்ற விஷயம் தமிழர்களுக்கு சொல்ல தேவையில்லை, அது கொழும்புக்கும் டெல்லிக்கும் தான் சொல்லணும். ஏனென்றால் 13 என்பது ரெண்டு பேற்ற குழந்தையும். 13வது திருத்தம் என்பது தமிழ் மக்களுடைய ஆயுத போராட்டத்தின் விளைவு. ஆனால் தமிழ் மக்கள் இப்போ அதை ஏற்றுக்கொள்கிற நிலையில் இல்லை. எதை? 13. இந்த பின்னணிக்குள்ள 13வது திருத்தத்தின் பெற்றோராகிய இலங்கை அரசாங்கமும் இந்திய அரசாங்கமும் தான் அதை நிறைவேற்றும் பொறுப்படையவர்கள். ஏன்னா தமிழ் மக்கள் ஆரம்பத்திலேயே அதை ஏற்கல. அப்போ இலங்கை தீவின் நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதிக்கு கீழே தான் 13வது திருத்தம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் கடந்த 38 ஆண்டுகளாக அதை நிறைவேற்றாமல் விடுவதற்குத்தான் நிறைவேற்று அதிகாரம் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது இலங்கை தீவின் நிறைவேற்று அதிகாரம் எனப்படுவது யாப்பை மீறுவதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு என்ற ஒரு கெட்ட பாரம்பரியம் இந்த தீவில் உண்டு. இப்படிப்பட்ட ஒரு கெட்ட யாப்பு பாரம்பரியத்தை கொண்ட ஒரு நாட்டில் 38 வருஷத்துக்கு பிறகு அந்த யாப்பை அமுல்படுத்து அமுல்படுத்து என்று திரு மோடி அவர்கள் மட்டுமல்ல, இதுக்கு முன்னுக்கு இருந்த இந்திய தலைவர்களும் கூற வேண்டிய ஒரு நிலைமை இருக்கு.
குறிப்பாக கடந்த 15 ஆண்டுகளாக தமிழ் எதிர்ப்பே கிடையாது. தமிழ் மக்கள் மத்தியில் உள்ளதில் பெரிய கட்சி தமிழரசு கட்சி அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இது 13க்கு எதிராக துலக்கமான நிலைப்பாட்டை எடுத்திருக்கையில், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை போல அவர்கள் துலக்கமான நிலைப்பாட்டை எடுத்திருக்கையில், அப்போ அவர்கள் ஒரு எதிர்ப்பாக இல்லை. அப்போ இந்த பின்னணிக்கு கடந்த 15 வருஷமா இந்த 13 முழுமையாக அமல்படுத்து என்ற கோரிக்கையை ஏன் இந்தியா முன்வைக்கல? இந்த இடத்தில் இந்தியா கொழும்பின் மீது அழுத்தத்தை பிரயோகிக்க வேண்டிய கூட்டு பொறுப்புடைய ஒரு தரப்பு. ஆனால் அந்த அழுத்தத்தை அவர்கள் பிரயோகிக்கல. ஏன்? தமிழ் மக்களுக்காக கொழும்பை பகைக்க இந்தியா தயாரில்லையா? கடந்த 15 ஆண்டுகளாக தமிழ் மக்கள் அப்படி கேட்கும் ஒரு நிலைமை தான் இருக்குது. இன்றைக்கு இந்த யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையம் விடயத்திலேயும் அப்படித்தான் இருக்குது. தமிழ் மக்களுக்காக கொழும்பை பகைக்கும் நிலையில் இந்தியா தயாராக இருக்கிறதா இல்லையா? இன்னொரு விதமாக சொன்னால், இந்தியா கொழும்பை பகைத்து கொண்டு தமிழ் மக்களின் பக்கம் பெற தயார் இல்லையா என்றும் கேட்கலாம். ஆனால் இந்த விடயத்தில் தமிழ் மக்களையும் சிங்கள மக்களையும் சமதூரத்தில் வைத்து அணுகுவதாக இந்தியா கூறிக்கொண்டாலும் கூட, கடந்த 15 ஆண்டுகளில் இந்தியாவின் செல்வாக்கு மண்டலமாகிய இந்த பகுதிக்குள் சீனா ஏற்கனவே கால் ஊண்டி விட்டது. 2009இல் தமிழ் மக்களின் ஆயுத போராட்டம் தோற்கடிக்கப்பட்டதன் பின் சீனா இந்த பிராந்தியத்தில் மிக துலக்கமான விதங்களிலும் மிக உறுதியான விதங்களிலும் கால் ஊன்றி விட்டது. ஹம்பாந்தோட்டையில் துறைமுகம் 100 ஆண்டு குத்தகைக்கு சீனாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கொழும்பில் துறைமுக நகரத்தை சீனா கட்டி கொண்டிருக்கு. அப்படி பார்த்தால் இலங்கை தீவுக்குள் சீனா வந்துட்டு, அதாவது இந்தியாவின் செல்வாக்கு மண்டலத்துக்குள் சீனா கால் பதித்து விட்டது. அதுவும் குறிப்பாக இந்திய இலங்கை உடன்படிக்கை இருக்கத்தக்கதாகவே அது நடந்திருக்கு. இந்திய இலங்கை உடன்படிக்கை காலாவதியாக இல்லை. இந்திய இலங்கை உடன்படிக்கையில் கூறப்பட்டவற்றைத்தான் இப்பொழுது திரு மோடி அவர்கள் அண்மையில் செய்து கொண்ட பாதுகாப்பு உடன்படிக்கையிலையும் கூற வருகினோம். இந்தியாவுக்கு எதிரான சக்திகள் இலங்கையை பயன்படுத்தக்கூடாது, இதைத்தான் இந்திய இலங்கை உடன்படிக்கையும் கூறுது. ஆனால் அப்படியெல்லாம் சொல்லியிருக்கத்தான், அப்படியெல்லாம் எழுதப்பட்டிருக்கத்தான் ஹம்பாந்தோட்டை சீனாவுக்கு போனது, துறைமுகத்தை சீனா கட்டுது. என்றேக்க இந்த இடத்துல இந்திய இலங்கை உடன்படிக்கையே இப்பொழுது அமுலில் உண்டா என்ற கேள்வி இருக்கு. இந்த பின்னணிக்கு இன்னொரு பாதுகாப்பு உடன்படிக்கையுமே செய்திருக்கணும். அப்போ சீனாவின் செல்வாக்கு, இந்தியாவின் செல்வாக்கு மண்டலத்துக்குள் சீனா தன் செல்வாக்கை படிப்படியாக விஸ்தரித்து வருகின்ற ஒரு பிராந்திய அனைத்துலக பின்னணி. இந்த பின்னணிக்குள் தமிழ் மக்களின் பக்கம் நிற்பதன் மூலம் கொழும்பை பகைப்பதற்கு இந்தியா தயாரில்லையா என்று தமிழ் மக்கள் கேட்கிற ஒரு நிலைமை தான் கடந்த 15 ஆண்டுகளாக இருக்கு. இது விஷயத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மிக தெளிவான ஒரு நிலைப்பாட்டை முன்வைக்குது. அண்மையில் பிரதமர் மோடியை தமிழ் பிரதிநிதிகள் சந்தித்த பொழுதும் அதைத்தான் அந்த கட்சியின் தலைவர் தெரிவித்திருக்கிறார். அதுக்கு பின்னுக்கு அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்த கருத்துக்களிலும் அது வருகிறது. என்னென்றால், பாதுகாப்பு நோக்கு நிலையில் இந்த பிராந்தியத்தில் இந்தியாவுக்கு இருக்கும் உரித்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். குறிப்பாக தமிழ் நோக்கு நிலையிலிருந்தும் வெளியுறவு கொள்கை பொறுத்து இந்தியாவுக்கு இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு கரிசனைகளை அந்த கட்சி ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் அதற்காக ஒற்றையாட்சிக்கு உட்பட்ட 13வது திருத்தத்தை தமிழ் மக்களுக்கு தீர்வாக முன்வைப்பதை அந்த கட்சி ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லுகிறார்கள். அப்படி பார்க்க இந்தியாவின் வெளியுறவு கொள்கை தொடர்பில் தமிழ் மக்களின் நிலைப்பாடு என்று பார்க்க தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெளிவான நிலைப்பாட்டை முன்வைக்குது. அதே நேரம் 13வது திருத்தம் தொடர்பிலும் அந்த கட்சி தெளிவாக கருத்துக்களை தெரிவிக்குது. அது ஒற்றையாட்சிக்குட்பட்டது என்பதற்கு ஆதாரங்களை முன்வைக்குது. 13ஐ நடைமுறைப்படுத்துவதற்கு இந்த கடந்த 38 ஆண்டுகளாக நிறைவேற்று அதிகாரமுடைய எந்த ஒரு ஜனாதிபதியும் தயாரில்லை. அப்போ இந்த பின்னணிக்குள்ள இந்தியாவோ கொழும்பை பகைத்து கொண்டு தமிழ் மக்கள் பக்கம் வருவதற்கு தயாராக இல்லாத ஒரு நிலைமை. தமிழ் மக்கள் என்ன செய்யலாம்? தமிழ் மக்கள் இந்த விடயத்தில் வரலாற்றிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி என்றால், ஜேவிபி ஒரு காலம் இந்தியாவுக்கு எதிராக இருந்தது. ஜேவிபியின் முதலாவது ஆயுத போராட்டத்தின் போது அது சீன மரபில் வந்திருந்தாலும் சீனா அன்றைக்கு இருந்த ஸ்ரீமாவோ அரசாங்கத்தோடு நின்றது. இந்தியாவும் ஸ்ரீமாவோ அரசாங்கத்துக்கு உதவினது. அந்த காலத்தில் கைது செய்யப்பட்ட ஜேவிபி தலைவர்கள் சிலர் சிறையில் வைக்கப்பட்டிருந்த பொழுது சிறை அதிகாரிகள் அவர்களிடம் கேட்டிருக்கிறார்கள், நீங்கள் என்ன புத்தகம் வாசிக்க விரும்புகிறீங்க என்று. இவர்கள் ஒரு பட்டியலை கொடுத்திருக்கிறார்கள், முழுக்க சீன கம்யூனிச புத்தகங்கள். அந்த புத்தகங்களை வாங்கி கொண்டு வந்து ஜேவிபிக்காரர்களுக்கு கொடுத்த அந்த சிறை அதிகாரி சிரித்து கொண்டு சொன்னாராம், தன் கையில் இருக்கிற ரைஃபிளை காட்டி, T56 ரைஃபிளை காட்டி, இந்த சீனா உங்களுக்கு இந்த புத்தகங்களை தருகுது, எங்களுக்கு இந்த ரைஃபிளை தருகுதுன்னு. இதுதான் அரசியல், இதுதான் அரசியல். அன்றைக்கு சீனாவும் இந்தியாவும் அரசாங்கத்தோடு நின்றுதான் ஜேவிபி நசுக்கப்பட்டது. பிறகு 88ஆம் ஆண்டு 87 இந்திய இலங்கை உடன்படிக்கைக்கு பின்னுக்கும் ஜேவிபி திட்டவட்டமாக இந்திய எதிர் நிலைப்பாட்டை எடுத்தது. பிறகு நசுக்கப்பட்டது. அதுக்கு பின்னுக்கு ஒரு ஆயுத போராட்டத்தில் ஈடுபட முடியாத அளவுக்கு அந்த இயக்கம் நசுக்கப்பட்டு விட்டது. இப்பொழுது அது NPP-ஆக மேலெழுந்திருக்கின்றது. அப்போ வரலாற்றிலிருந்து ஜேவிபி கற்றுக்கொண்டு தன்னை சுதாகரிக்கின்றது. ஒரு செங்குத்தாக இந்தியாவை எதிர்த்த ஒரு கட்சி இன்றைக்கு இந்திய பிரதமருக்கு விசேஷ பட்டத்தை வழங்கி அவரை வரவேற்கின்றது.
ஒரு அரசாக வந்த பிறகு அது ஒரு அரசு போல சிந்திக்கின்றது. இத்தனைக்கும் சிங்கள மக்கள் ஓர் அரசுடைய தரப்பு, பெரிய இனம். எனவே அரசற்ற தரப்பாகிய தமிழ் மக்கள் இந்த விடயத்தில் ஓர் அரசு போல சிந்திக்க வேண்டும். எங்கள்கிட்ட அரசு இல்லைத்தான், ஆனால் ஓர் அரசு போல சிந்தித்து பேரரசுகளின் இழிவிசைகளுக்குள் காணப்படும் இந்த பிராந்தியத்தில் இந்த இழிவிசைகளை சுழித்து கொண்டு எப்படி தமிழ் மக்கள் தங்கள் நலன்களை வென்றெடுக்கலாம் என்று தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும். இந்த விடயத்தில் தமிழ் மக்கள் விவேகமாக நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு அரசுடைய தரப்பும் பெரும்பான்மை இனமுமாக காணப்படுகின்ற சிங்கள மக்கள், பெரிய இனமாகிய சிங்கள மக்கள் எப்படி தந்திரமாக நடக்கிறார்கள். முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு எதிராக இருந்த ஒரு அமைப்பு இன்றைக்கு இந்தியாவை கூட்டி கொண்டு வந்து வச்சு இந்திய பிரதமருக்கு விருது வழங்குது, ஒரு பட்டம் வழங்குது. அப்படிங்கிற சிறிய அரசற்ற மக்கள் கூட்டமாகிய தமிழ் மக்கள் அதைவிட விவேகமாகவும் தந்திரமாகவும் நடந்து கொள்ள வேண்டி இருக்கு. தமிழ் மக்கள் இந்த விடயத்தில் இந்த பிராந்தியம் பேரரசுகளின் இழிவிசைகளுக்குள் காணப்படும் ஒரு பிராந்தியம் என்ற அடிப்படையில் நிலைமைகளை விவேகமாகவும் தீர்க்க தரிசனமாகவும் அணுக வேண்டும். இந்த விடயத்தில் தமிழ் மக்கள் பேரரசுகளுக்கு ஒரு விடயத்தை திரும்ப திரும்ப உணர்த்த வேண்டும். என்னென்றால் இந்த தீவில் தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றால் இலங்கைக்கு பாதுகாப்பு இல்லை மட்டுமில்லை, இந்த பிராந்தியத்துக்கே பாதுகாப்பு இல்லை என்பதனை தமிழ் மக்கள் திரும்ப திரும்ப உறுதியாக தெரிவிக்க வேண்டும். இந்த விடயத்தில் தமிழ் மக்கள் விவேகமாக யோசிக்க வேண்டும். தமிழ் மக்கள் விவேகமாக யோசிப்பது என்பது நீதிக்கான தமிழ் மக்களின் போராட்டத்தை கைவிடுவதோ அல்லது 13ஐ கண்ணை மூடிக்கொண்டு ஏற்றுக்கொள்வதோ அல்ல, அல்லது இன்றைக்கு சுமந்திரனாக்கள் கூறுகிற ஐக்கிய ராச்சியவை ஏற்றுக்கொள்வதும் அல்ல. மாறாக தமிழ் மக்கள் தங்கள் கோரிக்கைகளை விட்டுக் கொடுப்பின்றி முன்வைக்கும் அதே நேரம் தங்களை ஒரு தேசமாக திரட்டி கொள்ள வேண்டும், அரசு போல சிந்திக்க வேண்டும். அந்த அடிப்படையில் உடனடியாக தமிழ் மக்கள் செய்ய வேண்டியது என்னென்றால், வருகிற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் விவேகமாக முடிவெடுத்து வாக்களிக்க வேண்டும். அந்த விவேகமான முடிவு என்பது எப்படி இருக்கணும் என்றால், தமிழ் மக்கள் தங்களை ஒரு தேசமாக நிரூபித்து வாக்களிக்க வேண்டும். அந்த வாக்களிப்பின் போது தமிழ் மக்கள் ஒரு விஷயத்தை உணர்த்தணும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கிய ஆதரவு தற்காலிகமானது என்பதனை நிரூபிக்க வேண்டும். இங்கிருந்து தொடங்கி தமிழ் மக்கள் விவேகமான முடிவுகளை எடுக்க வேண்டும், ஒரு தேசமாக சிந்திக்க வேண்டும், ஒரு அரசு போல நடந்து கொள்ள வேண்டும்.